இந்த மாநாட்டில் திமுகவை எப்படி அழைக்கலாம் திமுக அரசு இங்கே நடக்கிறது கடைகளை திறந்து வைத்து அவர்கள்தானே வியாபாரம் செய்கிறார்கள் அவர்கள் எப்படி திருமாவளவன் மாநாட்டு மேடைக்கு வர வேண்டும் அப்படி இருந்தும் திமுக அந்த மாநாட்டு மேடைக்கு வருகிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகளுக்கு விடுதலை சிறுத்தைகளின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றியானே பாராட்ட வேண்டுமா இல்லையா திமுகவுக்கும் அதிலே உடன்பாடு இருக்கிறது மதுவை ஒழிக்க வேண்டும் அதிலே உடன்பாடு இருக்கிறது வந்து கொள்கை அடிப்படையிலே மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதிலே எங்களுக்கும் உடன்பாடு இருக்கிறது நடைமுறை சிக்கலில் அதை உடனே எங்களால் மூட முடியவில்லை திமுக தலைவர் கலைஞர் தானே இதை கொண்டு வந்தார் என்று பலரும் சொல்லுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே வந்தது உண்மைதான் பேரறிஞர் அண்ணா அறுபத்தி ஏழிலே முதலமைச்சர் ஆனார் ஒன்பதிலே காலமானார் ஆண்டுகள் முதலமைச்சர் பொறுப்பிலே இருந்தார் அப்போது மதுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது மது விளக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது பேரறிஞர் அண்ணா சொன்னார் மாட்டேன் அப்படி ஒரு வருமானம் எனக்கு தேவையில்லை மறுத்தார் இல்லை ஆனால் அந்த பேரறிஞர் அண்ணா ஒரு கோரிக்கையை எடுப்பினார் ஊடகங்களிலே உளறிக்கொண்டிருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திருமாவளவன் ஏன் மோடி கிட்ட போய் கேட்கிறார் அப்படின்னு கேட்கிறாங்க இங்க போய் முதல்வர்கிட்ட கேட்காம மோடி கிட்ட ஏன் கேட்கிறார் ரெண்டு கோரிக்கையும் தான் வைக்கிறோம் அதை யாரும் பார்க்கறதில்ல தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை மதுக்கடைகளை ஓடும் இந்திய அரசுக்கான கோரிக்கை இந்தியா முழுவதும் மதுக்கடைகளை மூடுவதற்கு தேசிய மதுவிலக்கு கொள்கையை வரையறுத்தி சட்டம் ரெண்டு அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறோம் தோழர்களே கலைஞர் கடையை திறந்தார் என்பது உண்மைதான் அதற்கு அவர் என்ன விளக்கம் சொன்னார் என்றால் மது விளக்கை நடைமுறைப்படுத்துகிற மாநிலங்களுக்கு வருவாய் இழப்பை ஈடு செய்யக்கூடிய வகையில் இந்திய ஒன்றிய அரசு இழப்பீட்டு நிதியை வழங்க வேண்டும் அன்றைக்கு காங்கிரஸ் அரசாங்கத்திடம் அவர் கேட்டார் நிதி தரல நிர்வாகம் நடத்த முடியல போதிய பட்ஜெட் வரவு செலவு போதுமானதாக இல்லை வேறு வழி இல்லாமல் நெருப்பு வளையத்திற்கு நடுவிலே கற்பூரம் சிக்கிக் கொண்டதை போல அவர் சொன்ன விளக்கம் சுத்தி நெருப்பு எரியுது நடுவுல ஒரு சூடம் கற்பூரம் கட்டி இருக்கு அந்த கற்பூர கட்டி தானா பிடித்து எரியும் என்பதை போல வேறு வழியில்லாமல் நான் மதுக்கடைகளை திறந்தேன் என்று சொன்னார் அதை சரி என்று நாம் நியாயப்படுத்தவில்லை பொருளாதார நெருக்கடியின் அடிப்படையிலே அன்றைய முதல்வர் கலைஞரதை சொன்னார் ஆனால் அதே கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே மூடினார் மோடிவிட்டார் அப்போது அவர் சொன்னார் தேசிய அளவில் ஒரு மதுவிலக்கு கொள்கை தேவை அதுதான் இங்கே நான் வைக்கிற கோரிக்கை அதற்கு பிறகு மதுக்கடைகளை திறந்தது யார் யாரும் அதை பேசுவதில்லையே அதன் பிறகு இங்கே மதுக்கடைகளை திறந்தது மட்டுமில்லாமல் டாஸ்மாக் என்கிற நிறுவனத்தை உருவாக்கியது யார் நம்ம தம்பிங்களா டாஸ்மார்க் டாஸ்மார்க் பாங்க மார்க் இல்லை அதுக்கு முன்னால வந்து கெடாமனு சாராயம் வந்துச்சு அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும் எல்லா ஊர்லேயும் சாராய கடை இருக்கும் அந்த கடையெல்லாம் அப்போது தனியார்கிட்ட வந்து விட்டுருவாங்க அவர் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை மட்டும் வாங்கிட்டு மொத்தமாக தனியார் போய் விட்டுருவாங்க அவன் வந்து உள்ளூரில் சாராயத்தை உற்பத்தி பண்ணி கெடா மார்க் மீசை மார்க் அப்படின்லாம் சாராயம் விற்பனை பண்ணுவான் அந்த மாதிரி மார்க்னு நினச்சிக்கிட்டு டாஸ்மார்க்ன்றாங்க டாஸ்மார்க் இல்லை டாஸ்மாக் டிஏஎஸ்எம்ஏசி தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் தமிழ்நாடு மாநில வாணிப கழகம் இதை உருவாக்கி அரசியது யாரும் இதை பேசுவதில்லையே எம்ஜிஆருக்கு அம்மையார் என்ன செய்தார் இன்றைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகா இந்த மதுக்கடையை திறந்தார் என்ற கேள்வியும் எழுகிறது நான் டிஃபன் பண்ணி பேசவில்லை உரையாடக்கூடியவர்கள் எப்படி பேசுகிறார்கள் வாதாடக்கூடியவர்கள் எப்படி பேசுகிறார்கள் அதற்குள்ளே என்ன சூட்சமம் இருக்கிறது சூழ்ச்சி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பேசக்கூடியவர்கள் யாரும் எம்ஜிஆர் காலத்திலே மதுக்கடைகள் ஏலம் விடப்பட்டன ஜெயலலிதா காலத்திலே மதுக்கடைகளை அரசாங்கமே வியாபாரம் செய்யக்கூடிய வகையில் சட்டப்பூர்வமாக்கியது முறைப்படுத்தியது அது தொடர்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அது தொடரும் போது மு க ஸ்டாலின் முதல்வராகி இருக்கிறார் புதிதாக திறக்கவில்லை நான் அவரை தனியே சந்தித்த போது சொன்னார் எனக்கு என்ன மூடக்கூடாது நானும் நினைக்கிறேன் பதறி போய் சொன்னார் இப்படி எல்லாம் ஊடகங்களில் பேசுகிறார்களே உங்கள் கட்சியை சார்ந்தவர்களும் பேசுகிறார்களே மூட வேண்டும் என்றுதான் எனக்கும் பதைப்பு இருக்கிறது ஆனால் நிர்வாக நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன பார்ப்போம் நான் அதை மனதிலே வைத்துக் கொள்கிறேன் அதன் பிறகுதான் ஒரு கூட்டத்திலே மண்டல வாரி செயற்குழு கூட்டத்திலே பேசும்போது நான் சொன்னேன் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மதுக்கடைகளை துணிந்து மூடினால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்னதாக திமுக அரசு மூடினால் திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வரும் அதன் அந்த சூழல் தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்று நான் சொன்னேன் அதற்கு என்ன காரணம் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதல்ல நோக்கம் திமுக ஆட்சிக்கு வருவோம் என்கிற வாய்ப்பை பயன்படுத்தியாவது திமுக அரசு இந்த மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம் உங்களுக்கு என்ன லாபம் என்று கேட்டார்கள் மதுக்கடைகளை மூடினால் அது சிறுத்தைகளுக்கு லாபம் மதுக்கடைகள் மூடப்பட்டால் அது சிறுத்தைகளுக்கான வெற்றி மதுக்கடைகள் மூடப்பட்டால் மக்களுக்கு நலம் பயக்கும் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு நம்முடைய தீர்மானங்களில் சொல்லி இருக்கிறோம் நேரில் சந்திக்கும் போதும் சொன்னோம் நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்ப வேண்டும் ஆர்டிகல் அடிப்படையில் இந்திய அரசு ஒரு நேஷனல் பாலிசி தேசிய மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வருவதற்கு அதன் அடிப்படையில் ஒரு சட்டம் இயற்றுவதற்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் இது முதல்வருக்கு நாம் விடுத்திருக்கிற கோரிக்கை